Muthukumaran அவர்களை பேச விடக்கூடாது, முத்துக்குமரன் அவர்கள் ஏதாவது பண்ணாத மாதிரி காமிக்கணும், முத்துக்குமரன் அவர்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது, அவர் வீட்டில் இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரியான வேலைகள் நடக்குது போல இருக்கு. இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஒரு டாஸ்க் வந்து முத்துக்கு எதிராகவே கொடுக்க இருக்காங்க, மக்களிடம் ஒரு நெகட்டிவிட்டியை பரப்ப இருக்காங்க, அதுக்காகவே ஒரு பிஆர் டீம் ஒர்க் பண்ண இருக்கு அப்படின்ற மாதிரி பல தகவல்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு லைவ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முத்துக்குமரன் அவர்களுக்கு நடக்கிற அநியாயம், அவரை பேச விடாம இந்த கோவா கேங், கேடுகட்ட கோவா கேங் பண்ண விடயங்கள். அடுத்தது வந்து அந்த எட்டு பேர் அது எதுக்கு தெரிவா இருந்தாங்க, இந்த சௌந்தர்யா பண்ண கேவலமான இப்படி என்னெல்லாம் பண்ணுது, அது அதை அதை வந்து கியூட்டுன்னு சொல்றதுக்கு அதோட பிஆர் டீம் ஒன்று. சத்தியமா என்ன இது வரைக்கும் இருபத்தொரு சீசன் பார்த்துருக்கேன், தமிழ் தெலுங்கு மலையாளம் அப்படின்னு எதுலையுமே இப்படி கேவலமா பண்ண ஒரு நபரை நான் வந்து பார்க்கல. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, லைவ்ல வந்து ஒரு டாஸ்க் ஒன்று, அன்பை கொடுக்குறவங்க யாரு, அன்பை கொடுக்குற மாதிரி நடிக்கிறவங்க யாரு, எட்டு பேரை தெரிவு செய்யணும், ரேங்க் பண்ணணும் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும். அந்த இதுகளுக்கு எப்படி சொன்னாலும் முத்துக்குமரன் அவர்களை தவிர்த்து மீதி எல்லாத்துக்குமே மண்டையில மூளை இல்லை. அப்ப என்ன கொடுத்தாலும் அதுகளுக்கு புரியாது, குறைச்சு கொண்டே இருக்குங்க. அப்ப டாஸ்க்கு படிச்சாச்சு, டாஸ்க்கு சொல்லியாச்சு, ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா அங்கால குறைக்குது இங்கால குறைக்குது. முத்துவும் பார்க்குறாரு என்னடா இது அப்படின்னு போட்டு அவர் கை உயர்த்துறாரு அவர் ஒரு தீர்வு சொல்றதுக்கு. இது குறைச்சதை முடிச்சதா இல்லை. அப்ப முத்து அஞ்சு நிமிஷமா கை உயர்த்தி கொண்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாக்லின் கை உயர்த்துது. அப்ப ஜெஃப்ரி சொல்றான் ஜாக்லின் சொல்லுங்க அப்படின்னு. அப்ப முத்துக்குமார் சொல்றாரு, ஐயா நான் அஞ்சு நிமிஷம் கை உயர்த்தி கொண்டிருக்கேன் அப்படின்னு. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா கோஸ்டார் கோஸ்டுக்கும் சரி கேப்டனுக்கும் சரி அந்த வீட்டில் இருக்க சீனியருக்கும் சரி மரியாதையை கொடுக்குற ஒரே ஒரு நபர் முத்து. அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. வேற யாருமே இப்படி கேப்டனுக்கு மரியாதை கொடுத்ததில்லை, அதுவும் ஜெஃப்ரிக்கு இது வரைக்கும் கொடுக்கல. சரி, அப்படி இருக்கைக்குள்ள ஜாக்லினை சொல்லுங்கன்னு ஜெஃப்ரி சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு நான் அஞ்சு நிமிஷமா கை உயர்த்தி கொண்டிருக்கேன்னு. ஜாக்லின் சொல்லி இல்லை நான் கை உயர்த்திட்டு விட்டுட்டேன் அப்படின்னு. நாங்களும் பார்த்து கொண்டிருக்கோம், அந்த அம்மா கையே உயர்த்தல. அப்ப அந்த அம்மா ஏதோ சொல்லுது, ஏன் ஏதோ சொல்லுது. அப்ப அதுக்கப்புறம் முத்துவா சொல்லுங்க ஜெஃப்ரி என்னாரு. முத்து அவர்கள் சொன்னார்கள். கடைசியில அந்த முத்து சொன்ன பையன் தான் நெடுக்கப்பட்டது. இதை முதலே பண்ணிருக்கலாம்ல. சரி, அது என்ன விடயம் அப்படின்னா, அன்பை கொடுக்குறவங்க யாரு, அன்பை கொடுக்குற மாதிரி நடிக்கிறவங்க யாரு, ஒன்னுலேருந்து எட்டு. நம்ம பாசையில சொல்லணும்னா மிக்சர் தின்றதுகள் எது, மிக்சர் தின்ற மாதிரி நடிக்கிறதுகள் எது. இந்த வீட்டில் ஒண்ணுமே பண்ணாம இருந்தது ஒண்ணு, ஒண்ணுமே தெரியும் ஆனா தெரியாத மாதிரி அப்படியே போயிடுவோம் அப்படின்னு இருக்கிறது, அதுதான் மேட்டரு. அப்ப அதுல வந்து எட்டு பேர். ஃபர்ஸ்ட் யாருன்னா ரஞ்சித்து, ரெண்டாவது அன்ஷிதா, மூணாவது பவித்ரா, நாலாவது ராயன், அஞ்சு ஆனந்தி, ஆறு சத்யா, ஏழு விஷால், எட்டு வந்து ஜெஃப்ரி. சரிங்களா? இதுல வந்து இந்த எட்டுமே வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாமே தெரியும், எல்லாம் தெரியாத மாதிரி நடிக்கிற கூட்டமாக தான் இருக்கு. சரிங்களா? சேஃப் கேமர் அப்படின்னுவாங்கல்ல அவங்க.
சரி, இவங்களை தேர்வு செய்தாச்சு. தேர்வு செய்ததுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை வச்சிருக்காரு. தலையில் ஒரு கிரீடம் மாதிரி அந்த ஏஞ்சிலோட இது இருக்கு. நான் சொன்னேன்ல, நான் வந்து சனிக்கிழமை சொல்லியிருப்பேன், ஏஞ்சில் வர்சஸ் டீமோ அந்த டாஸ்க்கு. இவங்க வந்து ஏஞ்சில் டீமா, இந்த எட்டு பேர் உருப்பிட்ட மாதிரி தான், சரிங்களா? இந்த எட்டு பேர் வந்து ஏஞ்சில் டீமா. இதில் ராணவோட பேர் கூட இல்லை. சரி, அடுத்தது வந்து என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க தான் டிமோன், டிமோன் டீம். அந்த டிமோன் டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள், அருண் பிரசாத், சாச்சனா, ராணவ், தர்ஷிகா, ஜாக்லின், மஞ்சரி, தீபக், இவ இவங்க வந்து டிமோனா, சரிங்களா? ஸோ இதுதான் கேம், ஏஞ்சல் வர்சஸ் டிமோன். இதில் என்ன பிக் பாஸோட பிளான் அப்படின்னா, ஏஞ்சலோட மனது மனசை கெடுக்கிறது, அவங்கள அந்த ஏஞ்சலை விட்டு, அந்த ஏஞ்சல்னா எப்படி இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சாந்தமாக இருப்பாங்க, அதை கெடுக்கிறது தான் டீமோனோட வேலை. அப்போ இவங்க முத்துவை வந்து ஏன் இதுக்குள்ளே இப்படி போட்டாங்க அப்படின்னா, கேமு வேற, ரியாலிட்டி வேற. அப்போ இந்த கேமே வந்து நீங்கள் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றதான் கேம். வெளியில தான் ஒரு பிஆர் டீம் இருக்குல்ல, பாருங்க முத்து இப்படி பண்றாரு, பாருங்க முத்து இப்படி பண்றாரு, அதுதான் அவங்களோட பிளான், சரிங்களா? ஈவன் பிக் பாஸ் டீமோட பிளானே இதுதான், முத்துக்கு ஒரு கெட்ட பேரை கொடுக்கணும். ஸோ முத்துவை பேச விடக்கூடாது, முத்துக்கு எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது. ஸோ கொடுக்குற டாஸ்கில் முத்துவை நெகட்டிவிட்டியாக காமிக்கணும், ஒரு டீமாக முத்துவை வந்து காமிக்கணும். அதான் நடந்து கொண்டிருக்கு. மக்களை உஷாராங்க. அடுத்தது இந்த ஜாக்லின், இந்த சௌந்தர்யா என்ன பிரச்சனைன்னு தெரியல, எங்கேருந்து பிடிச்சி போட்டாங்கன்னு தெரியல. அது பண்ற அந்த ஒருத்தரும் பேச, மஞ்சரி பேசக்குள்ள, முத்து பேசக்குள்ள, முத்து பேசக்குள்ள ஜாக்லின் இப்படி கை வைக்குது, இப்படி கை வைக்குது, இப்படி கை வைக்குது, இப்படி கை வைக்குது. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இன்னொன்று சௌந்தர்யா மஞ்சரி பேசக்குள்ள அதோட சைகைகளை பார்க்கணுமே, எப்பா எப்ப தப்பி ஓடி வந்துச்சுன்னு இருந்துச்சு, சரிங்களா? இதெல்லாம் யார் பேசுறதுன்னு எனக்கு தெரியல மக்களே, எங்க இருந்து பிடிச்சி போட்டானுங்களோ தெரியல. ஏதாவது பிரச்சனைனா கொண்டு போய் அங்கே விடுங்கடா மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.